மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
கிழக்கிலங்கை மட்டக்களப்பு பட்டிப்பளை புளியடி அருள்மிகு ஸ்ரீ வைரவராலய வருடாந்த திருச்சடங்குற்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பரமனை மதித்திடா பங்கயாசனன் ஒரு தலை கிள்ளியும் ஒளிந்தவானவன் குருதியும் அகந்தையும் கொண்டு தண்டமும் புரிதொரு வடுகனை போற்றி செய்குவோம்.
கும்பம் வைத்தல் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. சர்க்கரை அமுது இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை.
வைரவர் மெய்யடியார்களே, ஈழமணி திருநாட்டின் கிழக்கே நீர்வளமும் நிலவளமும் சிறந்து விளங்கும் மட்டுமாநகரின் தென்பால் மருத நிலம் சூழ்ந்திருக்க வாவிமகள் தாலாட்ட குமரன் குடியிருக்கும் குறிஞ்சி நிலம் எழில் கொடுக்க தான் தோன்றி ஈசன் தலமருகே சிறந்து விளங்கும் பழம்பெரும் பதியான பட்டிப்பளை கிராமத்தில் நாடியுனை தஞ்சமென வந்தவர்க்கு நலமளித்து அட்டதிக்கிலும் ஆட்சி செலுத்தி கொடுங்கோன்மை வீழ்ந்திட அருள் கொடுத்து குலம் தழைக்க செய்திட எங்கள் குலதெய்வமாகிய வைரவ பெருமானுக்கு வருடாந்த திருச்சடங்கு உற்சவமானது இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை முன்னிரவு திருக்கும்பம் வைத்தலுடன் ஆரம்பமாகி இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை அம்மனுக்கான சர்க்கரை அமுது கொடுத்தலுடன் இனிதே நிறைவு பெறும்.